திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. திருவாவினன்குடி திருப்புகழ், பழனி திருப்புகழ். நாத விந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி. நாத விந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி. நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம பரசூர. நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம பரசூர. சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜா. சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜா. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாரா. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூராம். ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதாரம் பயில் ஆரூரர் தோழமை சேதல் கொண்டவர் ஓடுமு நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையிலையிலேகி. ஆதாரம் பயில் ஆரூரர் தோழமை தேர்தல் கொண்டவர் ஓடுமு நாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையிலையிலேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடனதில் ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. போத கந்தரு கோவே நமோ நம. நீதி தங்கிய தேவா நமோ நம. பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம பணியாவும். போத கந்தரு கோவே நமோ நம. நீதி தங்கிய தேவா நமோ நம. போத கந்தரு கோவே நமோ நம. நீதி தங்கிய தேவா நமோ நம. பூதலன் தன்னை ஆழ்வாய் நமோ நம பணியாவும். பூணுகின்ற பிரானே நமோ நம. வேடர் தங்கோடி மாலா நமோ நம. போதவன் புகழ் சாமி நமோ நம அரிதான. பூணுகின்ற பிரானே நமோ நம. வேடர் தங்கோடி மாலா நமோ நம. போதவன் புகழ் சாமி நமோ நம அரிதான. வேத மந்திர ரூபா நமோ நம. ஞான பண்டித நாதா நமோ நம. வீர கண்கடை கொள் தாளா நமோ நம அழகான.
வேத மந்திர ரூபா நமோ நம. ஞான பண்டித நாதா நமோ நம. வீர கண்டை கொள் தாள நமோ நம. அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தோடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ நம. அருள் தாராய். மேனி தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தோடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ நம. அருள் தாராய். பாதகன் செய் சூராதி மாலவே கூர்மை கொண்டையிலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேத்தர அருள்வோனே. பாதகன் செடி சூராதி மாலவே கூர்மை கொண்டையிலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேத்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணிய சூல சங்கர நார்கீத நாயகர் பாரத்தின் புயமே சேரு சோதியர் கையிலாயர். பாதி சந்திரனே சூடும் வேணிய சூல சங்கர நார்கீத நாயகர் பாரத்தின் புயமே சேரு சோதியர் கையிலாயர். ஆதிசங்கரனார் பாகம் மது உமை கோல அம்பிகை மாதா மானோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆதிசங்கரனார் பாகம் ஆதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான ராரணி அபிராமி. ஆவல் கொண்டு வீராலே சீராடவே கோமல பல சூழ்கோயில் மீறிய ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. ஆவல் கொண்டு வீராலே சீராடவே கோமல பல சூழ்கோயில் மீறிய ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.